வீட்டில் இருக்கிற மனைவிடத்தில் பேசி ஒரு காரியத்தை செய்கிறது கணவனுக்கு கனத்தை கொடுக்கும், மனைவியுடைய ஒத்துழைப்பும் பங்கும் அதில் காணப்படும். சில சமயத்தில் வீட்டில் இருக்கிற ஜனங்களை உதாசீனப்படுத்துகிறதை போல அலுவலக கம்பீரத்தை வைத்து வெளி உலக உங்களுடைய கையின் பிரயாசத்தில் காணப்படுகிற மிகப்பெரிய ஆளுமை சக்தியை நீங்கள் காணப்படலாம். அதெல்லாம் வைத்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு துஷ்ட கிரியைகளும் எடுக்கிற நடவடிக்கைகள் வீட்டில் இருக்கிற அசட்டை செய்வீர்கள் என்றால், வாலிபர்களாக இருக்கட்டும் கன்னிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு இன்று கேம்பஸ் இன்டர்வியூ, உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, கை நிறைய சம்பாதிக்கிறீர்கள் என்பதற்காக திருமணத்துக்கு முன்பு சொல்கிறேன், பெற்றோர்களை நீங்கள் உதாசீனப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் எல்லாராலும் உதாசீனப்படுத்தப்படுவீங்க. வீட்டில் என்ன செய்கிறீர்களோ அது வெளியில் உங்களுக்கு காட்டப்படும். நிறுவனம் என்று இருக்கும், நாளை மூடி விடுவாங்க. குடும்பத்தின் உறவுகள் அப்படி அல்ல, அதுவும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். கன்னிகையாக வாலிபனாக சொல்லுகிறேன், உங்களுக்கு தாய் தகப்பன் உடன் பிறப்புகளோடு கூட பழகுகிற காலம் குறுகின காலம். அதன் பிறகு குடும்பம், மனைவி, மக்கள் என்று உங்களுக்கென்று எழுப்பப்படுகிற குடும்பத்தோடு கூட இதே பழக்கம் அங்கு தொடரும். இது அஸ்திபாரம். வீட்டில் இருக்கிற ஜனங்களிடத்தில் பழக கற்றுக்கொள்ளுங்க, அவர்களுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்க, அவரிடத்தில் அன்பு பாராட்ட கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது போகிற இடத்திலோ அல்லது உங்களை நம்பி வருகிற ஒரு பெண்ணை நீங்கள் நல்ல விதமாய் பார்த்து கொள்வதற்கு ஒரு சின்ன ஒரு நடை மேடையாக முதல் பகுதி காணப்படுகிறது. இது ரெண்டாவது பகுதி குடும்ப வாழ்க்கை. இதில் கற்றுக்கொண்டு தான் வர வேண்டுமே தவிர இதில் பயிற்சி எடுத்து வருகிறதல்ல குடும்ப வாழ்க்கை. மனங்களோடு வாழ்கிறீர்கள், உறவுகளோடு வாழுகிறீர்கள், சரீரங்களோடு மட்டும் நீங்கள் வாழவில்லை. அடுத்தது இதில் நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள் என்றால் மூன்றாவது பகுதியில் கர்த்தர் உங்களை நடத்துவார். பிள்ளையின் பிள்ளைகளை காண்பீர்கள், சம்பதிகளை காண்பீர்கள், பிள்ளைகளை பெற்றெடுத்த பிள்ளைகளை மனக்கோலத்தில் காணுகிற பொழுது புதிய உறவுகள் வரும். ரெண்டாவது பகுதியிலே புதிய உறவை நீங்கள் கையாண்டு பழகின அந்த பழக்குதல் மூன்றாவது அணியிலே அது செல்லாது. அதுக்கு கால வேலைக்கு ஏற்றபடி உங்கள் ஞானத்தை பயன்படுத்த வேண்டும். இது எல்லாம் சேர்ந்து சொல்லுகிறதான் வீடு ஞானத்தாலே கட்டப்படும், விவேகத்தால் இது நிலைத்திருத்தப்படும். ஒரு பகுதியில் நீங்கள் ஜெயித்திருக்கலாம், அலுவலக ரீதியில் நீங்கள் ஜெயித்திருக்கலாம். என்ன, உங்களுக்கு பெரிய வர்த்தகங்கள், பெரிய பரிவாரங்கள், பெரிய பரிமாற்றங்கள், பரிதானங்கள் எல்லாம் இருக்கலாம். அதை வைத்து குடும்பத்தை நீங்கள் சீர்படுத்துவீர்கள், ஜெயித்து விடுவீர்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாவற்றையும் நிதானித்து கொண்டு போகிறது தான் ஞானம். பேசாதிருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதையெல்லாம் மனதில் வைத்து தான் கர்த்தர் இந்த இரவு வேளையிலே சொல்லுகிறார், வீடு ஞானத்தாலே கட்டப்படும், விவேகத்தால் நிலைத்து நிறுத்தப்படும்.